அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் ttvdhinakaran மீது நான் வச்சிருந்தேன். இப்படி விமர்சனத்தை வைக்கிற போது அந்த விமர்சனத்துக்கு அவங்க பதில் சொல்லலாம். ஆனால் ஒரு அரசியல் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாமல் ttvdhinakaran தன்னுடைய அடியாட்களையும் குண்டர்களையும் அனுப்பி என்னுடைய வீட்டில் கடந்த வாரமே என் மனைவி பிள்ளைகள் தனியாக இருக்கும்போது அந்த மகளிர் அணி பொறுப்பாளர் அனுப்பிச்சு மிரட்டியிருக்காங்க. சரி, போது அவங்க வந்து மாவட்ட பொறுப்பாளரை கூப்பிட்டு சொன்னோம், இல்லை அவங்க தெரியாமல் வந்துட்டாங்க, நாங்கள் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா ஒட்டுமொத்தமான அமமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் தூண்டுதல் அடிப்படையில் கூலிக்கு ஆட்களை கூட்டு வந்து வீட்டு வாசலில் காரை உடைக்கிற மாதிரி ஆபாசமாக அவதூறாக இழிவாக பேசுகிறாங்க. ttvdhinakaran தூண்டி விட்டு போய் வீட்டு வாசல் நின்று மிரட்டுங்க, ஆபாசமாக பேசுங்க. அப்படி ஆபாசமாக இழிவாக பேசும்போது வீட்டில் கூடியவங்க வந்து பக்கம் அக்கம்பத்து வீட்டார் வந்து அவங்கள அவமானமாக நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கணும், இல்லை நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு வீட்டு வாசல்ல கோலத்தனமாக வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுதான் உங்களுடைய அரசியலா? ஜெயிலிருந்து வந்து தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கட்சியில வந்து அடையாளப்பட்டிருக்கிறோம். நீங்க வீட்டு வாசல் 4 பேர் கத்திட்டா நாங்கள் மிரண்டு உருண்டு இந்த அரசியலோட பின்வாங்கி நினைக்கிறீங்களா? ttvdhinakaran நான் கேட்க எங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்க உங்களை எதிரியாக நான் நினைக்கிறேன். நான் ஒரு கேள்வி கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம நீங்க வந்து ஆட்கள் அனுப்பிச்சு மிரட்டினா இது எந்த மாதிரியான அரசியல்? காவல்துறைக்கு நான் புகார் அளிச்சிருக்கிறேன். காவல்துறை நடவடிக்கை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த தெருவில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து கலாட்டம் பண்றாங்க. யாருமே கட்சி பொறுப்பாளர் கிடையாது, எல்லாமே கூலிக்கு கூட்டு வந்த ஆட்கள். அப்புறம் வந்து கட்சி பொறுப்பாளர்கள் அங்க தெருவில் நின்றுக்கிட்டு அவங்க ஆட்களை இயக்கி இது பண்றாங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இதன் மீது நடவடிக்கை சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு வந்து அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்கல்ல, 75 நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை செல்லாமல் இருந்தபோது ttvdhinakaran எங்க போனார்? இந்த கேள்வியை கேட்டேன். அவருக்கு வலிச்சிருச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் 10 ஆண்டுகள் போயஸ் தோட்டத்து பக்கமே ttvdhinakaran போகல. ஏன் போகல? அம்மையார் ஜெயலலிதாவால் விரட்டிவிடப்பட்ட ஒருத்தர் அம்மையார் ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர் வந்து மருத்துவமனைக்கே போறாரு. இந்த கேள்வி தப்பா சரியா? எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு, இன்னைக்கு உட்கார்ந்து நாங்கள் அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம்னு சொல்றீங்க. அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம், நீங்க அம்மா இருக்கும்போது எங்க போனீங்கன்னு கேட்டேன். இந்த கேள்வியில் என்ன தப்பு இருக்கு? இந்த கேள்வியை கேட்டதுனாலே வீட்டுக்கு நீ ஆள் அனுப்புனா நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீ அரசியல்வாதியா உங்களோட ரவுடியா? அந்த கேள்வி வருது இல்ல.